ஓம் சாந்தி. 10/8/2024. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் அனைவரும் மிகப்பெரிய பாக்கியவான் ஆத்மாக்களாவோம். பிரபுவின் வரதானத்தில், பிரபுவின் பாலனையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தினந்தோறும் பாபாவிடமிருந்து நமக்கு வரதானம் கிடைக்கும் என்பதை நாம் நினைத்து கூட பார்த்ததில்லை. நாம் தபஸ்யா செய்திருக்கின்றோம், பக்தி செய்திருக்கின்றோம். ஆனால் இதன் மூலம் பகவான் திருப்தி அடைந்திருப்பார் என்று நினைத்தோம். பகவான் நமக்கு வரதானத்தை கொடுப்பார், அவரிடம் இதை கேட்க வேண்டும், அதை கேட்க வேண்டும் என்று நினைத்திருந்தோம். அவர் இந்த பூமிக்கு வந்துவிட்டார். இப்பொழுது நமக்கு புரிந்துவிட்டது, வரந்தரக்கூடிய வள்ளல் நம்முடையவர். அவருடைய அதிகாரி குழந்தைகளை வரதானங்கள் மூலமாக பாலனை செய்து கொண்டிருக்கின்றார். நாம் அனைவரும் அவருடைய அதிகாரி குழந்தைகளாவோம். அதாவது பாபாவின் மீது நமக்கு முழு அதிகாரம் இருக்கின்றது. அவர் நம்முடையவர். பாபாவின் மனதின் மீது நமக்கு அதிகாரம் இருக்கின்றது, நம் மீது நமக்கு அதிகாரம் இருக்கின்றது. இதனால் நாம் அவர் மீது முழு அதிகாரத்தை செலுத்துகின்றோம். பாபாவின் அதிகாரி குழந்தைகளாக மாறிவிடுங்கள் மற்றும் தினம்தோறும் அமிர்த வேளையில் பாபாவிடமிருந்து வரதானத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். வரதானத்தை பெற்றுக் கொள்வதற்கான சகஜ விதி என்னவென்றால், சூட்சுமலோகத்திற்கு செல்வோம், பாபாவிற்கு முன்னால் அமர்ந்து கொள்வோம். பரந்தாமத்திலிருந்து சிவபாபா மகாஜோதி பிரம்ம பாபாவுடைய இரு புருவ மத்தியில் பிரகாசமாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றார். பாபா நமக்கு திருஷ்டியை கொடுக்கின்றார். அவருடைய வரந்தரக்கூடிய கரங்களை நம் தலை மீது வைக்கின்றார். நம்முடைய நெற்றியில் திலகத்தை வைக்கின்றார். மகா யோகி ஆகுக என்ற வரதானத்தை பாபா நமக்கு கொடுக்கின்றார். மாயாவின் மீது வெற்றி அடைந்த ஆத்மா என்ற வரதானத்தை வழங்குகின்றார். தெய்வீக புத்தி உள்ள ஆத்மா ஆகுக என்ற வரத்தை வழங்குகின்றார். சுகம் சாந்தி நிறைந்த ஆத்மா ஆகுக என்ற வரத்தை கொடுக்கின்றார். சம்பூர்ண தூய்மையான ஆத்மா ஆகுக என்ற வரத்தை அளிக்கின்றார். தினம்தோறும் இந்த வரதானத்தை பாபாவிடம் பெற்றுக்கொள்ளுங்கள். மனதில் அழகான அமைதி ஏற்படும். பிரபுவை சந்தித்த திருப்தி ஏற்படும். நாம் யோகம் செய்து கொண்டே இருந்தோம் என்றால் யோகியின் ஸ்திதியை, அதாவது யோகி மனோநிலையை அடைந்து விடுவோம். அது என்னவென்றால் அன்பாகவும் அதே நேரத்தில் விலகியும் இருப்போம். அனைவரும் நம்முடையவர்கள். நாம் அனைவருக்கும் சொந்தமானவராவோம். எந்த அளவிற்கு தேகத்திலிருந்து நாம் விலகிக் கொண்டே செல்கின்றோமோ அந்த அளவிற்கு நாலாபுறமும் இருக்கக்கூடிய வாயுமண்டலம், உறவுகள், மோகம், பந்தனங்கள், கர்ம எந்திரியங்களின் கவர்ச்சிகள், தேவையற்ற உலகாயத இச்சைகள் இவை அனைத்திலிருந்தும் விலகிக் கொண்டே செல்வோம். எந்த அளவிற்கு உடலிலிருந்து நீங்கள் விலகி இருக்கின்றீர்களோ அந்த அளவிற்கு முழு உலகத்திற்கும் பிடித்தமானவர்களாக ஆகிவிடுவீர்கள். யோக யுக்தாக இருக்கக்கூடிய யோகி ஆத்மாக்கள் நல்ல முறையில் அபியாசத்தை செய்ய வேண்டும். அது என்னவென்றால் காரியங்களை செய்ய வேண்டும். காரியங்களை செய்த பிறகு அதிலிருந்து முற்றிலும் விடுபட்டு இருக்க வேண்டும். அனைவரையும் சந்தித்தோம், அனைவருக்கும் அன்பை கொடுத்தோம், தேவைக்காக அனைத்து பொருட்களையும் பயன்படுத்தினோம். இவை அனைத்திலிருந்தும் உடனே விலகிவிட வேண்டும். அதாவது அதனுடைய எஃபெக்டிலிருந்து, அதனுடைய கவர்ச்சிகளிலிருந்து முக்தடைந்து விட வேண்டும். இதுதான் யோகி ஆத்மாக்களின் சிறந்த அடையாளமாகும். யார் விடுபட்டு இருக்கவில்லையோ இப்படிப்பட்ட ஆத்மாக்களை யோகி என்று கூற முடியாது. முழுநாளும் கர்மத்தின் தொடர்பில் நாம் வர வேண்டும், மனிதர்களின் தொடர்பில் நாம் வர வேண்டும், எலக்ட்ரானிக் சாதனங்களின் தொடர்பில் நாம் வர வேண்டும். அவை அனைத்தையும் தேவைக்காக பயன்படுத்த வேண்டும். பிறகு அதிலிருந்து விலகிவிட வேண்டும். ஒருபொழுதும் அதில் சிக்கிக் கொள்ளக்கூடாது. நம்முடைய மனம் இவை அனைத்திலிருந்தும் விடுபட்டு மேலே இருக்கின்றது. அனைத்து சாதனங்களையும் பயன்படுத்த வேண்டும். உண்மையில் பார்த்தோம் என்றால் நாம் பயன்படுத்தக்கூடிய அனைத்து சாதனங்களும் அழியக்கூடியவையாகும். தற்சமயம் இதை பயன்படுத்துவதற்காக பாபா நமக்கு கொடுத்திருக்கின்றார். காரியத்தை செய்து முடிக்க வேண்டும். ஆகவே உபயோகம் செய்கின்றோம். அதன் மீது மோகத்தையோ பற்றையோ வைக்கக்கூடாது. இதைவிட நல்ல பொருட்கள் நமக்கு கிடைக்கப் போகின்றது. அதன் மீது ஆசை இருந்தால் புத்தியோகம் அறுபட்டுவிடும். இன்று முழு நாளும் ஓர் அழகான அபியாசத்தை செய்வோம். என்னவென்றால், ஆத்மாவாகிய நான் முழு உலகத்திற்கும் நன்மையை செய்வதற்காக இந்த பூமியில் பாபாவுடன் சேர்ந்து அவதாரம் செய்திருக்கின்றேன். ஒரு மணி நேரத்திற்கு 1 அல்லது 2 முறை இந்த அனுபவத்தை செய்யுங்கள். தினந்தோறும் அமிர்த வேளையில் பாபாவிடம் வரதானத்தை அவசியம் பெற்றுக் கொள்ளுங்கள். இன்றைய நாளில் அதிகாலை அமிர்த வேலை நேரத்தில் வரதானத்தை பெற்றுக்கொள்வோம். பிறகு முழு நாளில் 2 அல்லது 4 முறை பாபாவிடம் சூட்சும உலகத்திற்கு சென்று நமக்கு தேவையான வரதானங்களை பெற்றுக்கொள்வோம். ஓம் சாந்தி.